ஹாய் ஹலோ, என்னோட மினி விலாக் வந்து அலப்பி விலாக் தான். லக்ஸரி போட்லேருந்து ஒரு சின்ன போட்டில் ஊருக்குள்ளே கூட்டின்னு போயிருந்தாங்க. இதான் அந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளே தான் நம்ம இப்போது இந்த போட்டில் போகிறோம். ரெண்டு சைடுமே வந்து வீடு, நடுவில் இது மாதிரி தண்ணியில் போட்டு போகுது. வீடு வீடு ஃபுல்லாகவே கிரவுண்ட் ஃப்ளோர் எப்படி மூழ்கி இருக்குது ஃபுல்லாகவே தண்ணியில். நாங்கள் போகும்போது மழை வேறு வந்துருச்சு. அந்த போட்லேயே வந்து குடலாம் வச்சுருந்தாங்க, கொடுத்தாங்க. எப்படி தான் இருக்காங்கன்னு தெரில இங்கே இருக்கிற மக்கள். ரொம்ப கஷ்டம். ஏன்னா தண்ணி வருஷம் ஃபுல்லாகவே தண்ணியில் இருக்கிறதுனா ரொம்ப கஷ்டம் இல்லையா? எப்படி இருக்காங்கன்னு தெரியல. இந்த வீடெலாம் பாருங்கள், கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து முழுகிருச்சு. இங்கே எல்லா வீட்லேயும் வந்து சின்ன சின்ன போட் வச்சுருக்காங்க. ஸ்கூலுக்குமே இந்த போட்டில் தான் போகணும். ஆனால் அந்த ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குல்ல, அதில் தான் நடந்து போகணும். நடு நடுவில் அந்த சின்ன பிரிட்ஜு மாதிரி கட்டியிருக்காங்க, இங்கேருந்து அங்கே கிராஸ் பண்ணி போகிறதுக்கு. இவங்களாம் வந்து கடைக்கெலாம் போகணுன்னா ஒரு எமர்ஜென்சினா ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்கிற மக்களுக்கு இதெல்லாம் பழகிட்டு இருக்கும், இந்த தண்ணியில் இருக்கிறது. பண்ணி போகிறதுக்கு இந்த பிரிட்ஜ் வச்சுருக்காங்க. இதில் போட்டில் பாருங்கள், ஈபிக்காரங்க போகிறாங்க. அந்த ஈபி ஏதாச்சும் கட் ஆயிடுச்சுன்னா அவங்களும் போட்டில் தான் வரணும், வேறு வழி இல்லை. இதுலேயே வந்து அந்த அங்கங்கே வீடு இருக்கு இல்லையா, அவங்களாம் இதுலேயே வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கேயே பிடிச்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுவாங்க போல இருக்குது. இதில் மீன் மட்டும் இல்லாமல் பாம்புலாம் வந்தது, பின்னாடியே பாம்புலாம் வந்துட்டு இருந்து இருந்துச்சு. நீங்களும் அலப்பிக்கு போனால் இந்த ஏரியா கண்டிப்பாக போயிட்டு வாங்க.